சலிச்சாச்சு,
மக்களே வணக்கம். இன்றைக்கி ரொட்டி எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன்.
மாவு சலிச்சாச்சு. இப்போது இதில் வந்து தேங்காய் பூ போடணும், பட்டர் போடணும். முதல்ல உப்பு. எவ்வளோ பட்டர் போடுறோமோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போது தண்ணி, சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
சுடு தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி. இப்போ தேய்ச்சிட்டு
உப்பு
சப்பாத்தி மாதிரி போட்டு எடுக்கணும்.
இப்படி தேய்க்கணும்.
இப்போ ஈரப்பலாக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
மஞ்சள் கொஞ்சம், மிளகாத்தூள், பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு ரெண்டாவது பால்.
குக்கரில் 3 சத்தம் நல்லா வெந்துருச்சு. இப்போது அடுத்தது கட்டி பால் ஊற்றணும். அதை ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து அதில் போட்டுட்டா ரெடி, அவ்வளோதான். இப்போது ஈரப்பலாக்காய் ரெடி. ரொட்டிக்கு நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிட்டா. சம்பல் கொஞ்சம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஈரப்பலாக்காய் இப்படி தான் செய்யணும். சில பேர் வேறு மாதிரியும் செய்வாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி காலையில் ரொட்டியும் ஈரப்பலாக்காய் சம்பல். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த ஒயின்னு ஒரு சத்தம் கேட்குதுல, அது இன்குபேட்டர் அங்கே வச்சுருக்குறோம், அதனால தான். இப்போது 2-3 நாளாக மழை வேறு வந்துதா, கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நல்ல வேளை திரும்ப கரண்ட் வந்துச்சு.
ரொட்டி, ஈரப்பழக்கம், சம்பல்.
இன்குபேட்டருக்கு கரண்ட்டு முக்கியம். முட்டை உள்ளே வச்சுருக்குறோம்ல, இன்னும் கரு உருவாகிருக்காது, அதனால பரவாயில்ல. நல்லா வெந்திருக்குது. இன்றைக்கி நல்ல காலையில் சாப்பாடு சூப்பராக இருந்தது. Thank you.